அல்லல் பட்டுன்னு இருக்கிறது. இது போல் அவமான கர்மா. சாவர நேரம் அன்றைக்கெல்லாம் அவமானப்பட்டவங்க, செத்து போனதுக்கப்புறம் அவமானப்பட்டவங்க கூட இந்த நாட்டில் ஒரு சிஎம்மாக இருந்திருக்கிறாங்க. செத்து போனதுக்கப்புறமா குற்றவாளின்னு பேசிக்கிறாங்க, டிஸ்கஷன் பண்ணுறாங்க, சரிங்களா? ஆக கடைசி நேரத்துலலாம் சாவர காலத்துலலாம் அவமானப்படுறாங்க. கடைசி நேரத்தில் ஜெயிலுக்கு போய் ஒரு பெரிய தொழிலதிபர், ஹோட்டல் முதலாளி ஒருத்தர் நல்ல பேரு புகழோடு இருந்தார். கடைசியாக அவர் என்ன பண்ணாருனாக்கா ஜெயிலே செத்து போனார். ஜெயிலே இறந்து போயிட்டார். ஸோ கடைசி காலத்தில் போயிட்டு எவ்வளோ வெற்றி பெற்றார், பொருளாதார விருத்தி, எண்ணற்ற தொழில் விருத்தியெல்லாம் பண்ணிவிட்டு கடைசி காலத்தில் கெட்ட பேர் அவருக்கு. அந்த கெட்ட பேர்னால என்ன ஆச்சு, அவருக்கு சிறை தண்டனை, சிறை தண்டனையில் இறந்து போனார். சில பேர் ஒரு 4 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க மவுசெல்லாம் போயிடுச்சு. அன்றைக்கி காலைல வந்து அவங்களாம் இன்றைக்கி கண்ணை பண்ணி திட்டுறானுங்க. ஸோ இந்த மாதிரியும் நம்ம பார்க்குறது உண்டு. நீங்கள்லாம் பார்ப்பீங்க, நாங்கள்லாம் கவனிப்போம், அவ்வளோதான். உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம். நான் கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம். அதாவது பார்க்குறதுங்கிறதுனா, இப்போ டிவி பார்க்குறோம். டிவி என்ன சொல்லுவாங்க? ஐ ஆம் வாட்சிங் த டிவின்னு சொல்லுவாங்க. சீயிங் the TV கிடையாது. லுக் அட் the பிக்சர்னு சொல்கிறாங்க பாருங்கள். அப்போது பார்க்குறது வேறு, கவனிக்கிறது வேறு. நம்ம வந்து வாட்ச்மேன் சொல்கிறாங்க. வாட்ச்மேன் என்ன அர்த்தம்னாக்கா, அவர் பார்த்துன்னு இருக்கிறவர் கிடையாது, அந்த இடத்தெல்லாம் கவனிக்கிறவர்னு அர்த்தம், கவனமாக இருக்கிறவர்னு அர்த்தம். வாட்ச்மேன்னா கவனமாக இருக்கிறவர். ஸோ கவனிக்கிறவங்க நாங்கள். ஒரு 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 ஆள் ஜெயிலுக்கு போகிறாங்க, ஏன் போகிறான்னு கவனிக்கிறோம். ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிறாங்க, ஏன் ரிலீஸ் ஆனாங்கன்னு கவனிக்கிறோம். அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க கவனிக்கிறோம். அரசியல்வாதிகளை சொல்கிறோம், தொழிலதிபர்களை சொல்கிறோம், செலிப்ரிட்டிஸை சொல்கிறேன், எல்லாமே எதுக்காக இப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஆய்வு செய்கிறோம், கவனிக்கிறோம், ஆய்வு செய்கிறோம், பார்க்குறோம், கவனிக்கிறோம், ஆய்வு செய்கிறோம், முடிவு பண்ணுறோம். அதுதான் உங்களுக்கு பதில் வர்றதுக்கு. என்ன டைமில் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதில் வரும். காரணம் இவ்வளோ ஆய்வு தான். அதான். ஆக அவனோட கர்மா ஒவ்வொன்றுத்தையும் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறானோ அத்தோட அவங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் அவன் வந்து வாழ்க்கையில் உண்மையால அச்சீவ்மெண்ட்டுன்னுவாங்க. நான் அதை அச்சீவ் பண்ணிட்டேன், இதை அச்சீவ் பண்ணி நிலாவுக்கு போயிட்டு வந்தோம் அச்சீவ் பண்ணதா சொல்லுவான் பாருங்க. அதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. அதுக்கப்புறம் மென்டலாக போயிட்டான். அதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. எது உண்மையான அச்சீவ்மெண்ட்னா, அவனோட ஆசையை தீர்த்துக்கிறதும் அவனோட கர்மாவை கரைச்சி முடிக்கிறதும் தான் அச்சீவ்மெண்ட். அவன் தான் உண்மையான வெற்றியாளன்.